நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்பிரிச்சுவல் ஹீலர் சந்திரசேகர். இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடியது ஒரு ஜோதிட பதிவு. சூரியனின் சாபம் பெற்றவர்களா நீங்கள் அப்படின்ற தலைப்பு. யார் இப்போ பிறந்திருக்கிறவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வகையில் கர்ம வினையை அனுபவிக்க வந்தவர்களே. அந்த வகையில் சூரியனின் கர்ம வினையை யாரெல்லாம் அனுபவிக்க வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, முன் ஜென்மத்தில் யார் வந்து தந்தையை சரியாக பார்த்துக்காதவங்க, கவனிக்காதவங்க, சோறு போடாதவங்க, மருத்துவ ச உதவி செய்யாதவங்களுக்கு இந்த மாதிரி தன்னுடைய கடமையை சரியாக செய்யாத தவறிய அவர்கள் வந்து இந்த ஜென்மத்தில் இந்த சொல்லக்கூடிய நட்சத்திரங்களில் பிறந்திருப்பாங்க. அதாவது அஸ்வினி, ஆயில்யம், அனுசம், பூரட்டாதி என்ற நட்சத்திரத்தில் சூரியனின் சாபம் பெற்றவர்கள், தோஷம் அடைந்தவர்கள், தந்தையின் மன வருத்தத்துக்கு ஆளாகி அது தோஷமாக பதிந்து இந்த ஜென்மத்தில் அனுபவிக்க வந்தவர்கள் இந்த அஸ்வினி, ஆயில்யம், அனுசம், பூரட்டாதி என்ற நட்சத்திரத்தில் பிறந்திருப்பாங்க. அப்படி இந்த ஜென்மத்தில் பிறந்திருக்காங்க அப்படின்னா இவங்க இந்த ஜென்மத்தில் தந்தையை சரியாக பார்த்துக்கணும். இதுதான் வந்து எளிய பரிகாரம். தந்தையை சரியாக பார்த்துக்கணும், அந்த உறவுக்காரர்களை சரியாக வச்சுக்கணும், அவங்களுக்கு ச சாப்பாடு, மருத்துவ உதவி இதெல்லாம் சரியாக செய்யும்போது படிப்படியாக விலகும். நன்றி.